ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காவேரி பொங்கி பொங்கி அழுது முடிச்சிடுறாங்க. எப்படியாவது நம்ம வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்து நம்ம விஜய்கிட்ட ஒப்படைச்சிடணும், அவரோட ஆசை அப்படி விலை மதிப்பில்லாத பொருளாக இருக்கணும், அதுவும் கடையில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்போ இதுதான் அவருக்கு பிடிச்ச பொருள் வெண்ணிலா தான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி விஜயும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் ஆசிரமத்தில் கொண்டு போய் வெண்ணிலாவை காமிக்கிறாங்க. வெண்ணிலா பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன காவேரி இந்த பொண்ணு இந்த பொண்ணு அப்படிங்கல. ஆமாம் உங்களோட வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற. ராகினி தாங்க எல்லாம் கூட்டி கொண்டாந்து காமிச்சா அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்ல, அதுலேருந்து இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கேன், இதை நினச்சி நினச்சி தான் அப்படிங்கல. ஏய் இதை நினச்சி நீ ஏன் குழம்பி போயிருக்க அப்படின்னு விஜய் கேஷுவலாக கூலாக சொல்கிறாரு. என்ன பாஸ் நீங்கள் பாட்டுக்கு அப்படி யதார்த்தமாக இருக்கீங்க, உங்களோட காதலியே இருக்கட்டும், காதலி தான், இதுக்கு என்ன பண்ணுறது, நான் காதலின்னு சொன்னால் அவள் வந்து என் கூட வந்து இருந்துருவாளா, நான் காதலிச்சவளை கூட வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கல. என்ன பாஸ் உங்கள் உயிருன்னு சொன்னீங்களே, போன வாரம் கூட கேட்டேனே வெண்ணிலாவா நானா முக்கியம்னு கேட்டேன்னு வெண்ணிலான்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னோன்னே நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுறாரு. ஆர்வ கோளாறுங்கிறது சரியா இருக்குது, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, வெண்ணிலா நான் லவ் பண்ணேன்னா இல்லைங்கள, ஆனால் அது முடிஞ்சு போச்சு, ஆனால் இப்போ இருக்கிற நீ இருக்கியே, நீ என் உயிர் லவ்வெல்லாம் நான் உன்னை பண்ணலை காவேரி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற, என்ன லவ் பண்ணலையா அப்படிங்கிற. ஆமாம், ஒரு குழந்தை தான் வயிற்றுலேருந்து பெற்றெடுக்கிற தாய், அது வந்து லவ் பண்ணுறான்னு சொல்ல முடியாது, அது ஒரு உணர்வு, உடம்போட ஒட்டி இருக்கிற தாய்மை பாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நீ என் உடம்போட ஒட்டி இருக்கிற ஒரு காதல் பாசம்னு சொல்லலாம். நான் உன்னை லவ் பண்ணியிருந்தா உன்னை நான் விட்டுட்டு எப்படியோ நான் அங்கிட்டுக்கிட்டு போயிடலாம் காவேரி, ஆனால் நீ எனக்கு அப்படியே என் உசுறு ரத்தம் எல்லாத்துலேயும் நாடி நரம்புலையும் முருகேறி போயிருக்கிற, நீ எப்படி இந்த மாதிரி என்னை பற்றி நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க முடியும், நீனும் ஒரு வாரமாக உட்காந்து உட்காந்து அழுதுட்டு இருக்க ரூம் போட்டு அந்த ராகினி அவளுக்கு இருக்கு இன்னைக்கு போய் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க இவ உங்கள் மேலே உயிராக இருக்கல, இவளுக்கு என்ன, நீங்கள் தானே கேட்டீங்க நல்ல பொருளாக இருக்கணும், நான் எனக்கு பிடிச்ச பொருளாக இருக்கணும், கடையில் வாங்கக்கூடாதுன்னு. அடியே நல்ல பொருள் என்ன தெரியுமா அப்படிங்கல, என்ன பொருள் அப்படிங்கல பார்க்குறாங்க. இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாரு. ஏங்க உங்கள் வெண்ணிலா இருக்கா, இருக்கட்டும் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக யாருமே இல்லாத இடத்துக்கு போயிட்டு பார்க்குறாங்க. உங்களை சுற்றி முற்றி பார்க்குறாரு. என்ன பாஸ் என்னாச்சு, நான் உங்ககிட்ட கேட்டது என்ன தெரியுமா, விலை மதிப்பே இல்லாத பொக்கிஷம், இந்த மாதிரி கடையில் வாங்கக்கூடாது, எனக்கு எனக்கு பிடிச்சதா இருக்கணும்னு கேட்டேனே, அது என்ன தெரியுமா, என்னது அது உங்ககிட்டே தாண்டி இருக்குது, நான் கூட இப்போவே கொடுக்கலான்னு சொன்னேன்ல. ஆமாம் சொன்னீங்க, இப்போவும் நீ எனக்கு கொடுக்கலாம், விலை மதிப்பு இல்லாததுடி, உன் உதட்டில் இருக்குடி அப்படின்னு சொன்னோடனே அப்படியே வெக்கம் தாங்கலை காவேரிக்கு. பாஸ் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆமாடி கிறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு நச்சுன்னு உதட்டோட உதட்ட அடிச்சிடறாருங்க இங்கிலீஷ் முத்தம். அப்படியே காவேரினால தாங்க முடியல. இந்த முத்தத்தை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்த்தேன்டி, கடைசியில் என்னையவே கொடுக்க வச்சிட்டியா அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துடுறாரு வாயை எடுத்த கையோட. அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, காவேரிக்கு அதை விட தாங்க முடியல. அப்போ நீங்கள் சொன்னது பூரா என் முத்தத்தை தானா அப்படிங்கல. அடியே இப்போவும் நீ ஆர்வக்கோளாறு தான் அப்படிங்கிறாரு. என்னப்பா சொல்கிறீங்க, இப்படி வந்தால் அப்படி வர்றீங்க, அப்படி வந்தால் இப்படி வர்றீங்க, நான் எப்படியும் வரல, நான் சொன்னது முத்தம்னா விலை மதிப்பில்லாததுன்னா முத்தம்னு சொல்லவில்லை காவேரி, கிறுக்கு ஆர்வக்கோளாறு, பின்ன என்னப்பா சொல்ல வர்றீங்க, உன் அன்புடி, உன் அன்போட வெளிப்பாடுங்கிறது எதில் காமிக்க முடியும், குழந்தைய அள்ளி அணைச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறோம்ல, அதுக்கு கன்னத்தில் கொடுப்போம், அது வந்து என்ன முத்தங்கிறது தான் இல்லை, முத்தத்தில் சேர்ந்தது அன்பு, அந்த அன்பை மொத்தமாக கொடுன்னு சொல்கிறேன், அதை மொத்தமாக எனக்கு கொடுக்க சொன்னேன், அதுதாண்டி உடனே உன் முத்தத்தை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, உன்னோட பாசம் அளவு கடந்து கரை புரண்டு வரையில அதை எப்படி வெளிக்காட்ட முடியும்? முத்தத்தால் தான் காட்ட முடியும். அதைத்தான் முத்தம்னு கேட்குறேன்டி அப்படிங்கிறாங்க. பார்த்தா பரீட்சையில் நீ ஃபுல்லாக பக்கம் பக்கமாக எழுதுற, ஆனால் எழுதுறதுனால உனக்கு பலன் கிடைக்குதா? மார்க் போட்டதுனால பலன் கிடைக்குதா? மார்க் போட்டதுனால தான் பலன் கிடைக்குது. ஆனால் நீ எழுதாட்டி மார்க் போட முடியுமா? போட முடியாது. அப்போ எதால்? அப்போ எழுதுனால தான் மார்க் கிடைக்குது. ஐயோ, இப்போ புரிஞ்சுக்கிடுச்சா? நீ அன்பு பாசம் காதல் எல்லாம் வச்சுருக்கதெல்லாம் நீ பரீட்சையில் எழுதுன எல்லா நல்ல பதில். ஆனால் அந்த வெளிக்கொணர்றது வந்து நாங்கள் போடுற வாத்தியார் போடுற மார்க்கு, அதுதான் நீ கொண்டாந்து கொடுக்குற என் வாயில் கொடுக்குற முத்தம் அப்படிங்கிறாரு. பாஸ், நீங்கள் எங்கேயோ வேற அளவுக்கு லெவலுக்கு போயிட்டீங்க, இப்போவும் நான் ஆசைப்பட்டதை நீ கொடுக்கவே இல்லையே அப்படின்னு மறுபடியும் நறுக்குன்னு முத்தம் கொடுத்துட்றாங்க. சந்தோஷம் தாங்கலை. இவ்வளோ நீங்கள் இவ்வளோ கவிஞனாக இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி காலில் விழுகிறாங்க கட்டி பிடிச்ச வாக்கில். ஏ லூசு, எதுக்கு என் காலில் விழுகிற அப்படிங்கல. இங்கே பாரு காவேரி, நீ அப்படிலாம் விழுகவே கூடாது. அப்படி விழுந்தா நீ என்னமோ யாசகம் நான் உனக்கு கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். நீ உனக்கு நீ மட்டமாக தாழ்த்திக்கிற மாதிரி ஆயிரும் காவேரி. நீ உன்னோட அருமை உன்னோட இது உனக்கே தெரியலை. நீ உன்னோட நீ எவ்வளோ பெரிய பொக்கிஷம் தெரியுமா? நீ வேற லெவல் காவேரி, நீ அந்த ரேஞ்சில் இருக்கிற. அப்படி இருக்கிற நீ மட்டமாக ஏண்டி நினைக்கிற? உனக்கு என்னடி குறை? நீ உன்கிட்ட பணம் காசு இல்லை, அவ்வளோதான். அதை தவிர்த்து பணம் காசு வாழ்க்கைக்கு வேணும் தான். ஆனால் வாழ்க்கையே இப்போ அதாயிராது, இப்போ பணம் ஆயிராது காவேரி. பாசம் அன்பு நேசம் இதுதான் முக்கியம். என்கிட்ட பணம் காசு எல்லாம் இருந்துச்சு, ஆனால் பரதேசி பையன் மாதிரி தான் வீட்டில் இருந்தேன், வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் தான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தா கூட கிடைக்காத என் வாழ்க்கை ரசத்தை அப்படியே புழிஞ்சு கொடுத்துருக்க. என் இன்பத்தையே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் தெரியுமா? எப்படி வாழ்ந்தேன், என் சொர்க்கத்தையே நீ உன்னால் பார்த்துருக்கேன். என்னை சொர்க்கத்தையே இழுத்துட்டு போயிருக்க. அதாவது நம்ம முதலிரவு கொண்டாடணுமே, அதை வச்சு நான் சொர்க்கம்னு சொல்லலை. இப்போவும் சொல்கிறேன், நான் காமத்தில் நான் உன்னை பிடிச்சி போய் நான் வந்து பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லவே இல்லை. அந்த காமத்தில் நம்ம ஒன்றும் கலக்காமே இருந்தாலும் கூட நீ என் கூட கடைசி வரைக்கும் இந்த வாயால் பேசிக்கிட்டே இருந்தாலும் எனக்கு போதும் காவேரி, நீ என்னை புரிஞ்சுக்க காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உதட்டில் நீ என்கிட்ட பாஸ் அப்படி பாஸ் இப்படி பாஸ் நீ ஆட்டி ஆட்டி பேசுறது, சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறது, இது ஒன்று போதுமா காவேரி? எனக்கு வந்து தாம்பத்தியம் தான் பெருசுன்னு சொல்லவே இல்லை. இந்த அளவுக்கு உன்கிட்ட நான் வெக்கத்தை விட்டு சொல்லிட்டேன். இனி என்ன வேணும் காவேரி அப்படிங்கிற அப்படி கண்ணு கலங்குது. இந்த பாரு, இந்த கண்ணும் கலங்கக்கூடாது. உன்னை நான் வேற லெவலுக்கு வச்சிருக்கேன்டி, எப்படின்னு சொல்லவே முடியலடி, சொல்ல முடியலடி, சொல்ல முடியலடி அப்படின்னு கத்திடுறாரு. அப்படியே எல்லாரும் வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சரி கூல் ஓகே விடு, நான் இனி உனக்கு என்ன செஞ்சு நிரூபிக்கணும். ஓ, இந்த வேக வேகமாக போகிறாரு. அப்படியே செத்தையெல்லாம் குப்பையெல்லாம் அள்ளுறாரு, அள்ளி குமிக்கிறாரு. என்னப்பா சொல்கிறீங்க? இரு கொஞ்சம் ஒரு சிஸ்டரை கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க, தீப்பெட்டி இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இருக்குது அப்படின்னு கொண்டாந்து கொடுக்குறாங்க. டக்குன்னு பற்ற வச்சுறாரு. பற்ற வச்சோட பாஸ் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நீ பேசாமல் இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சிட்டு, இதில் நான் மிதித்து நீ காவேரி தவிர என் வாழ்க்கையில் யாருக்கும் இல்லை, என் உள்ளத்துல இல்லை, என் உதட்டில் இல்லை, என் உடம்புல இல்லை, இல்லத்தில் இல்லைன்னு நான் காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி காலை கொண்டே அதில் வச்சிடுறாரு தீயில. அப்படியே பாஸ் அப்படின்னு சொல்லி தள்ளி இழுத்து விட்றாங்க. என்ன இப்படி என்ன லூசு லூசுன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி லூஸ்தனமாக நடந்துட்டு இருக்கீங்க. பின்ன நான் எப்படி சொன்னால் நீ நம்புவ? இன்னமும் நீ கொண்டாந்து அவளை கொண்டாந்து ஏன்ட்ட விடுற? அவள் வாழ்க்கையிலேருந்து என்றைக்கோ போயிட்டாங்க பாரு, ஒரு உணர்வு கூட வரல வெண்ணிலா அப்படின்னு. பழைய காதல் யாருக்குமே ஒரு பழைய காதலை பார்த்தா ஒரு கிளுகிழுப்பு வரும், இல்லையா ஒரு கோவம் வரும், இல்லை ஏதோ ஒரு ஏக்கம் தாக்கம் வரும். ஆனால் எனக்கு எதுவுமே வரல காவேரி, அவளை விட்டுட்டு ஓன்ட்ட தானே இப்போ நாய் மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், உன் காதல் தான் எனக்கு வேணும்ட்டு, இதை விட என்ன சொல்லணுங்கிற அப்படிங்கல. அவங்களால தாங்க முடியல, கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நீ அழுகாத விடு, மொதல் அழுகை நிறுத்து, நீ எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கணும், உன்னை நான் சந்தோஷப்படுத்திட்டே இருக்கணும், அதுதான் என்னோட வேலை அப்படிங்கிறாங்க விஜய். இவங்களால சந்தோஷம் தாங்க முடியல, இதுக்கு மேலே ஒருத்தன் காதலை சொல்லவே முடியாது அப்படின்றாரு. பார்த்தா அங்கே எல்லாரும் கை தட்டுறாங்க, சூப்பர் சூப்பர்ன்ட்டு. இதை எல்லாத்தையுமே பார்த்தா வெண்ணிலா கேட்டுறாங்க. விஜய் வெண்ணிலா பார்த்தகை விஜயை பார்த்தகையோட அவங்களுக்கு உணர்வு வந்துடுது, ஓடி வர்றாங்க விஜய்ன்னு சொல்லிட்டு. அதுக்கிடையில இவங்க அங்கிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, மொத்தமும் கொடுத்துட்றாங்க, மொத்தத்தையும் சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே இவங்க வெண்ணிலா கேட்டுறாங்க. கேட்டுட்டு அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. பார்க்குறாங்க வெண்ணிலாட்ட அப்புறம் வர்றாங்க பக்கத்தில் விஜயும் காவேரியும் வந்த கையோட பார்த்தோன்னே எப்படி பார்க்குறாங்க. விஜய், இவன் கல்யாணம் ஆயிடுச்சா? என் மேலே கொஞ்சம் கூட உனக்கு எந்த உணர்வுமே வரலையா? அப்போ இத்தனையும் ஒரு பாசம் பக்கத்து வீட்டுக்காரி அளவுக்கு கூட இல்லையா? அந்தளவுக்கு என்னை மறந்துட்டியா அப்படிங்கல. என்ன பண்ண சொல்கிற வெண்ணிலா, எனக்கு எதுவுமே வரல, இப்போ உன்கிட்ட கோவம் கூட வரல, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க கூட தோணலை. நீ இந்த ஆசிரமத்தில் இருக்க ஒரு பொண்ணு அவ்வளோதான். ஆனால் அவள் நினச்சிட்டு இருக்கா நான் வந்து உயிராக அவனை நினச்சிட்டு இருக்கேன்னு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு இப்போ நான் கோவிக்கவும் இல்லை வெண்ணிலா, நீ நல்லா இரு அவ்வளோதான், உனக்கு எல்லா சுயம் வந்துருச்சுல அப்படிங்கிற, எனக்கு எல்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு பார்க்குறாங்க. காவேரி பார்க்குறாங்க, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்னை எதுவும் தப்பா உன்னே தப்பாக எடுத்துக்கிறது எனக்கு என்ன இருக்குது, அவர் விருப்பப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்காரு, என்னை விட உன்னை உயிராக நினைக்கிறாரு, வேண்டி விரும்பிக்கிட்டு இருக்காரு, அதை நான் இப்போ நீங்கள் பண்ணிக்கிட்டதுல எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன், சந்தோஷமா போங்க காவேரி, உங்களுக்கு எந்த ஒரு குற்ற உணர்வும் இருக்கக்கூடாது, உங்களோட பிறந்தநாள் பரிசாக நான் இதை உங்களுக்கு தர்றேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு கையை பிடிச்சி கொடுத்துட்றாங்க. வெண்ணிலா பார்த்து ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க காவேரி. அது கூட விஜய் நினைக்கவே இல்லை, எதையுமே நினைக்கலங்க. சரி வா போகலாமா அப்படின்ட்டு போகிறாங்க. போகிறவர் அவர் திரும்பி கூட பார்க்கலாங்க, அவர் வாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. காவேரி மட்டும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. மறுபடியும் ஓடி வந்து சாரி வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றுமே நினைக்கலங்க. இப்போ விஜய் மட்டும் உன் மேலே எனக்கு பாசமாக இருக்குது, காதலாக இருக்குது, நான் என்னடி பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தா கூட என் மனசில் கொஞ்சோண்டு தொண்டைக்கு நெஞ்சுக்கும் உசுறு ஓடி இருக்கும். ஆனால் எப்போ அவர் அவர் வாழ்க்கையை பார்த்துட்டு இவ்வளவு தெளிவான முடிவெடுத்துட்டாரோ அப்போ நான் மட்டும் ஏன் அவரை நினச்சிக்கிட்டு நான் பப்பரப்பேன அலைஞ்சிட்டு இருக்கணும், தேவையில்லை. நான் பைத்தியத்துலேருந்து தெளிஞ்சிட்டேன், இனிமேல் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நான் படித்ததை வச்சு வேலைக்கு போய் முன்னுக்கு வந்து நான் நல்லபடியாக வாழ்வேன், உங்கள்கிட்டயே நான் வந்து பேசுவேன் நல்லா ஆன நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு விஜயோட காரில் ஏறிடுறாங்க. ஏறி உட்காந்துட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு கிஸ் அட்டி அட்டின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சந்தோஷத்தை வெளிப்படுத்த தெரியல எப்படின்னு. என்ன ஆச்சுமா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல பாஸ், உங்கள் மேலே இப்போ விட்டா உங்களை வெஞ்சன மாதிரி அள்ளி வச்சு அப்படியே வாய்க்குள்ள வச்சு தின்னுருவேன் அப்படிங்கிறாங்க. அம்மா இப்போ தாண்டி என்னை ஏற்றுருக்கிற எப்படி அப்படிங்கிற, இப்போ சொன்னி அள்ளி தின்றுவேன்னு, அப்போ மனசில் என் மேலே என்னை பற்றின நம்பிக்கை வந்துருச்சு, இது போதும் அப்படிங்கிறாங்க. அப்புறமா எங்கே போகலாம், எங்கேயாவது ஜாலியாக போகலாமா அப்படிங்கல. வெளியெல்லாம் எங்கேயும் போவேன்னா நேராக ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கே? நம்ம வீட்டுக்கு தான். எதுக்கு பாஸ், ஒருத்தி அங்கே நம்மளை வச்சு செஞ்சால அவளை போய் செய்ய வேணாம் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம், சந்தோஷமாக இருப்போம், நமக்கு நல்லதானே பண்ணியிருக்கா, இருந்தாலும் அவளை கொஞ்சம் கலாய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. போன கையோட பார்த்தீங்கன்னா ராகினி ராகினின்னு கூப்பிட்றாங்க. அங்கேருந்து வர்றாங்க.
அப்படியே பார்க்குறாங்களா, வெண்ணிலா பார்த்துட்டு வந்தேன் ராகினி, நீனு வர்றியா அப்படிங்கல. டக்குன்னு அவருக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னது வெண்ணிலா பார்த்துட்டு வந்து இவ்வளோ கூலாக சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறாங்க ராகினி. என்ன ராகினி அப்படியே என்னையும் என் பொண்டாட்டி பிரிக்க பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அப்படியே என்னடி போட்டு கொடுத்து, ஏய் நீ தானே சொல்ல சொன்ன, அப்புறம் என்ன போட்டு கொடுத்தேங்கிற அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ராகினி. ச்சே என்ன வெண்ணிலா விஷயத்தில் வெத்து வெட்டா போச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ என்ன நினச்சேன்னு சொல்லட்டா அப்படின்னு விஜய் கிட்டக்க வராங்க, சொடுக்கு போடுறாங்க. ஹலோ அப்படிங்கிற ராகினி ஆடி போகிறாங்க. ஹலோன்னு சொல்கிறதுக்கே அதிருதுங்க, அந்தளவுக்கு பயப்படுது. அப்படியே பார்த்தீங்கன்னா என்னையும் இதுவும் சப்புன்னு போச்சே அப்படின்னு நினைக்கிறியா காவேரி என்னையும் பிரிக்கிறதுல? நீ மட்டும் இல்லை, உன் அப்பன் பாட்டன் சுப்பேன் யார் வந்தாலும் சரி என்னை பிரிக்கவே முடியாதுடா தங்கம் அப்படிங்கல. என்ன சொன்னீங்க அப்படின்னு காவேரி விஜயை பார்த்து சொல்ல, ஐயோ தெரியாமல் சொல்லிவிட்டேன்னா அந்த தங்கம் செல்லலாம் என் செல்லத்தை தான் சொல்லணும் அப்படி தானே அப்படின்னு முத்தம் கொடுக்குறாரு ராகினி முன்னாடியே. ராகினி ச்சீ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் போகிறாங்க. ஹலோ நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் பாதியில் போகிற அப்படின்னு விஜய் சொல்ல, வேக வேகமாக போனவங்க போன வேகத்தோடு அலறி அடிச்சுட்டு திரும்பி ஓடிடுறாங்க. என்ன போனவ திரும்பி வரேன்னு பார்த்தா பின்னாடி ஒரு மாடு விரட்டிக்கிட்டு வருது. ஐயோ மாடு உன்னை விட்டு வைக்கலையா அப்படின்னு தான் தோணுது. அப்படியே முட்டுறதுக்கு வருது. அப்படியே அலறி அடித்து கீழே அடித்து குப்பரை அடித்து உருண்டு உருண்டு ஓடி வர்றாங்க. பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்குது. அப்படியே விஜய் தாங்க காப்பாற்றுறாரு. மாடு அதுக்கப்புறம் வெளில ஓடிடுது. விஜயை பார்த்தோன்னே இவங்க இந்த அம்மா மேடம் ராகினி மேடம் என்ன பண்ணுறாங்க, கீழே விழுந்து உருண்டு கை கால் எல்லாம் கிராச் ஆயிடுது. ச்சே ஆளாளுக்கு அடித்தாங்க பந்தாடுனாங்க, கடைசியில் பசுவும் என்னை போட்டு பந்தாடிருச்சே அப்படின்னு நினைக்கல. உன் வாழ்க்கையை உன் பசுதாம்மா பந்தாடி இருக்கு அப்படிங்கிறாங்க. பார்த்தா என்னன்னு பஞ்சு டைலாக் பார்க்குறியா, உன் அப்பனை தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க காவேரி. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி எந்திரிக்கிறாங்க. அப்படியே அஜய் அப்படின்னு கூப்பிடையில வந்துடுறாரு. வாங்க அப்படிங்கல, எங்கே போகணும் வாங்கன்னு மரியாதையாக கூப்பிட்ற. பின்ன கோமாதாவே என்ன குலாப் ஸ்டால் பண்ணிருச்சு, குலோப் ஜாமுன் மாதிரி முக்கி எடுத்துருச்சே, ஆஸ்பத்திரிக்கு தான் வாங்க, மரியாதை உங்களுக்கு கொடுத்தேன் ஆகணும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தம்பியை புரிஞ்சுட்டு வாழ்ந்தா சரி ஓகே அப்படின்ட்டு காவேரி அதுக்கப்புறம் விஜய் பார்க்குறாங்க. நம்ம சந்தோஷமாக எங்கேயாவது வெளியே போகலாமா? போகலாம், அதுக்கு முன்னாடி நம்ம ரூமுக்கு போயிடுவோம். எதுக்கு இன்னும் ஆசை தீர உங்களை இறுக்கி கட்டி அணைக்கணும் அப்படிங்கிறாங்களா. கட்டி அணைச்சா இன்னைக்கெல்லாம் போக முடியாதே அப்படிங்கிறாங்க விஜய். ஏன் நீ சும்மா பார்த்தாலே எனக்கு ஜிவ்வுங்குது, இதில் என்னை புரிஞ்சுக்கிட்டா ஆசையாக இருக்கிற, அங்கே போய் கட்டி பிடிச்சினா நான் எப்படிம்மா வெளியில் போவேன், என்னோட உள்ளுக்கு இருக்கு தூங்கிக்கிட்டு இருக்கேன், அது எப்படி என்ன எந்திரிச்சு வெளியில் போக விடுமா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நாளைக்கு போய்க்குவோம், இன்னைக்கு வாங்க ரூமுக்கு போவோம் அப்படின்னு ஓடிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவித்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.